ஹாய், வணக்கம். இது உங்கள் Mindcampus பழனி. அனைவரும் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். நலமாக இருக்க ஆண்டவனை பிரார்த்திக்கின்றேன். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைய வீடியோ வேறு ஒன்றும் இல்லை. அதிகாலை நடைபயணத்தில் ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லலான்னு பார்த்தேன். அதுதான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் மேம்படும். அதே மாதிரி நாவோட அடக்கம், நாவடக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம நாவை அடக்காமல் விட்டோன்னா அதனோட பின்விளைவுகள் பயங்கரமாக இருக்கும். அதை பற்றி தான் ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி. ஒரு ஊரில் ஒரு குளத்துல நிறைய மீன்கள் இருந்துச்சு. குளத்துல மீன்கள் மட்டும் இருக்காது, கண்டிப்பாக தவளைகள் மற்ற உயிரினங்கள்லாம் இருக்கும். தவளை, நண்டு, இந்த மாதிரி மற்ற உயிரினங்கள்லாம் இருக்குது. அப்போது மழை பெய்யாததுனால என்ன ஆயிடுச்சுன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக குளம் வற்ற ஆரம்பிக்குது, தண்ணி இல்லாமல் போகுது. அப்போ ஒரு கட்டத்தில் மீன்கள்லாம் பயப்பட ஆரம்பிக்குது. நம்ம தண்ணி வற்றிட்டே போனால் நம்மளாம் செத்துருவோமே அப்படின்னு பயம் பயப்பட ஆரம்பிக்குது. அப்போது இதை யோசித்த ஒரு கொக்கு என்ன பண்ணுச்சுன்னா, ஓகே, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நம்ம இரைகளை பிடிக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணுச்சு. அப்புறம் ஒரு யோசனை, இந்த டயத்துலையா போய் இதுன்றது, சரி இதுங்களுக்கு உதவி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போது இது இந்த கொக்கு என்ன பண்ணுது, அங்கங்கே சுற்றி பார்க்குது, வேற எங்கேயாவது நீர்நிலைகள் இருக்கான்னு. அப்போ நீர்நிலைகளை கண்டுபிடிச்சிருச்சு. பக்கத்தில் பக்கத்து ஊரில் ஒரு குளம் இருக்குது, அங்கே நீர் நிறையா இருக்குது. அப்போ இந்த கொக்கு வந்து இந்த மீன்கள்ட்டெல்லாம் சொல்லுது, நான் வந்து நீங்கள் என்னை பார்த்து பயப்படாதீங்க, உங்களுக்கு எப்பொழுதும் போல் நான் உங்களை மீன்களை சாப்பிடணும்னு நினைக்கல, உங்கள் எல்லாரையும் ஒரு ஒருத்தரையாக கொண்டு போய் பக்கத்து ஊரில் ஒரு குளம், அங்கே நிறைய தண்ணி இருக்குது, அங்கே நான் குளத்துல விட்டுறேன் அப்படின்னு சொல்லுது. சரின்னு இந்த மீன்களும் சரி வ வழி இல்லை, இங்கேருந்து சாகிற விட செத்தா அது அது வயிற்றுல சாவோம், இல்லைன்னா அந்த குளத்துல போய் வாழ்வோம் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு அரை நம்பிக்கையோடு தான் சொன்னது. ஆனால் அந்த கொக்கு அது சொன்ன வாக்கை காப்பாற்றிருச்சு. இங்கேருந்து கொண்டு போய் அங்கே ஒரு ஒருத்தரை கொண்டு விட்டுட்டு வரவும் கொஞ்சம் கொஞ்சம் மீன்களாக கொண்டு போகவும் தவளையும் பார்த்துது. தவளையும் பார்த்துட்டு என்னையும் கொஞ்சம் காப்பாற்றி கொண்டு போய் விடுங்க அப்படின்னா, உன்னைய மீன்கள்லாம் நான் காலில் பிடிச்சிக்குவேன், உன்னைய எப்படி பிடிச்சிக்கிறது அப்படின்னோடனே, நான் எனக்கு ஒரு குச்சி கொடுங்க, நான் அதை வாயில் கவ்விக்கிறேன், நீங்கள் குச்சியை பிடிச்சிக்கிட்டு பறந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லுது. சரின்னு சொல்லிட்டு அது ஒரு குச்சி எடுத்து வருது. அந்த குச்சியை இது வாயில் கவ்விக்கிட்டு பறந்து போயிட்டுருக்கு. பறந்து போயிட்டு இருக்கும்போது இங்கேருந்து புறப்படும் போதே சொல்லுது, நீ வாயில் கவ்விட்டு வர, நீ பேசாமல் வா அந்த குளத்துக்கு போகிற வரைக்கும் அப்படின்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு போகுது இந்த கொக்கு. போயிட்டு இருக்கும்போது மழை இது கொஞ்சம் இப்படி பறந்து போயிட்டு இருக்கும்போது மே மேலேருந்து கீழே தரையை பார்க்குது. தரையை பார்த்துட்டு அதோட உயரத்தை பார்த்துட்டு பிரமிச்சு போய், என்ன இவ்வளோ உயரத்தில் பறந்து போகிற அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்காக வாயை திறந்தது. மேலேருந்து கீழே விழுந்து உயிரிழந்து போயிடுது. அதான் நம்ம பேச வேண்டிய இடங்கள்ல மட்டும்தான் நம்ம பேசணும், எல்லா இடங்கள்லையும் நம்ம பேசக்கூடாது. இதுதான் இந்த க இதோடது.
நாவை நம்மளோட நாவை நம்ம நம்மளுடைய வாயை கட்டுப்படுத்தலைன்னா கண்டிப்பாக ஒரு பிரச்சனையில் போய் சேருவோம். இதைத்தான் வேற ஒரு பழமொழியும் சொல்லுவாங்க, நுணலும் தன் வாயால் கெடும்னு. நுணலுங்கிறது வேற ஒன்றும் இல்லை, தவளை தான். அது இருக்கக்கூடிய இடத்த கத்தியே காண்பிச்சு கொடுத்து பாம்புகளுக்கு நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி பாம்புகளை வரவழைச்சு அதுக்கு இரையாயிடும். அந்த மாதிரி நம்ம மற்றவங்களுக்கு இரையாகக்கூடாது. நம்மளுடைய வாயை நம்ம கட்டுப்படுத்திக்க தெரிஞ்சுக்கணும். So once in a village there was a pond in which some fishes were there, and uh, uh, due to tough condition water level gets low down. So uh, swan came to help those fishes to carry from those pond to the nearby village pond where there is enough water. On its process, the frog also asked help to cross over the cross over to the nearby village pond. So the swan interest instructed the frog to hold his tongue while flying, but despite enough uh, instructions from the swan, the frog forget to follow it, and uh, it fell down from the high sky to the stone and it dies away. So we have to have control over tongue, our mouth, everything. We have to talk at the right place, at the right time, at the right instant, okay, and, and uh, in the right way. So keep have your keep control over your uh, tongue and mouth. Okay, this is this is how we can uh, practice. So I with a small story I practice uh, the English and Tamil translation. Okay, this is how you can improve your English language. Thank you for watching. Thank you for your comments. Let's see in another interesting story, both English and Tamil, in the next video, upcoming video. Thank you for your watching. Th- those who have not subscribed, please subscribe my channel. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for watching.